இது ஏதோ கொலை பண்ணிட்டாங்க, என்னென்ன பண்ணுவீங்க?
ஏ இங்கே ஆச்சு, இங்கே பஸ் கண்டக்டர் போட்டு செம்ம அடி அடிச்சாங்க.
அப்போ வந்து இது பண்ணுவீங்களா? உங்களுக்கும் ஒரு நாள் நடக்கும் கண்டிப்பா. கஞ்சா அடிச்சு ஒரு நாள் உங்களுக்கும் நடக்கும். அப்ப என்ன பண்ணுவீங்க?
ஆ சரி.
ஒருத்தன் 10 பேர் சேர்ந்து அடிக்கிறான், 10 15 பேரா என்னன்னு தெரியல, ஒருத்தரை போட்டு அடிக்கிறாங்க.
சரி
நீங்க கடை வியாபாரம் பண்றீங்க, வியாபாரம் தான் முக்கியமா?
சரி சொல்கிறேன்.
நான் என்ன இல்லைண்ணா பொதுவாக கேட்குறேன்னா, மனிதாபிமானம் சுத்தமா இல்லையா உங்களுக்குலாம்?
ஒரு ஆள்லாம் தெரியாதா?
என்ன ஒருத்தர் தட்டா எல்லாரும் தடுக்க போறாங்கண்ணா, அப்படியே பார்த்துக்கிட்டே போயிடுவீங்களா எல்லாரும்? எவனா செத்து போனா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போய் உங்களுக்கு ஒரு நாள் நடக்கும். ஆனா ஒரு மனசாட்சி இல்லையா? நான் பப்ளிக் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோ நேரம் காலையிலேருந்து முடிச்சுட்டு போறோம். சார் 2 பேர்னா சமாளிக்கலாம், 10 பேர் 5 பேர் வந்து அடிக்கிறானுங்களே, எப்படி சமாளிக்க முடியும் சொல்லுங்க? பார்த்துட்டு முடிச்சிட்ட பிறகு தண்ணி குடிக்கிறீங்க, அந்த தண்ணி நான் குடிச்சா என்ன குடிக்காதீங்கன்னா
எல்லாம் கஞ்சா நாய்ங்க, கஞ்சா அடிக்கிற நாய்ங்க.
இல்லை, ஒரு நாள் நடக்கும், அவங்க அவங்களுக்கு நடக்கும், அது நடக்காம இருக்காது.
நாய்ங்கனால தான் எனி டைம் இதே தான் இந்த இடத்துல.
இப்படியே பார்த்துக்கினே போனீங்கன்னா ஒரு நாள் அவங்க அவங்களுக்கு நடக்கும்.
பஸ்ஸில் வர்றது, டிரைவர் கண்டக்டர்கிட்ட தகராறு பண்ணுறது இதே தான். எல்லாம் கஞ்சா.
பஸ் எடுத்துகிட்டு போயிடலாமா?
சேஃப்டியே இல்லை நைட்டில் 10 மணிக்கு மேலே சுத்தமாக. சார் பேர் வந்து கே மோத்தி, எம்டிசியில் சென்ட்ரல் டிப்போவில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். இப்போ லாஸ்ட்டு சிங்கிள் வந்து திருப்பூர்லேருந்து பிராட்வே நோக்கி வந்துருந்தோம். இப்போ என்னென்னா மதியானம் டீ குடிச்சதுக்கு காசு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரக்குள்ளே வேண்டிய ஒரு பையன் தகராறு இது பண்ணான், தள்ளி விட்டுக்கிட்டே இருந்தான். அப்படி ஏன்டா தள்ளி விட்டுனுக்குறேன் அப்படின்னு கேட்டதுக்கு நீ தான் காலை மெச்சினுக்குற அப்படின்னு சொல்லி இது பண்ணான். இது பண்ணது தான். நான் என்னடா என்ன அடிக்குது வர கேட்டதுக்கு ஒருத்தன் அடித்தான். அடித்தவொடனே நான் எடுத்து தற்காப்புக்காக கீழே தட்டு இருந்துச்சு, எடுக்கலான்னு கீழே எடுக்கக்குள்ளே 10 பேர் எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரில சார். 10-15 பேர்கிட்ட ஃபுல்லாக மூஞ்சிலே இது பண்ணிட்டான், மூஞ்சி மிஷின் எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்க, யாருன்னே தெரில. ஆனால் அத்தனை பேர் இருந்தாங்க, யாருமே தடுக்கவும் செய்யலை, அப்படியே பார்த்துன்னு தான் இருந்தாங்க. அடித்து முடிச்சுட்டு போயிட்ட பிறகு தான் வந்து தண்ணி கொடுக்குறாங்க. பப்ளிக் சர்வீஸ் செய்கிற எங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி சார் இது? எப்போ பார்த்தாலும் கடைசி சிங்கல்ல தான் சார் நடக்குது. குடிச்சிட்டு பஸ்ஸில் ஏறுறாங்க, தகராறு பண்ணுறானுங்க, ரெகுலராக இதே வேலை தான்.
ரெகுலராக இதே தான் சார் பண்ணுறானுங்க.
கஞ்சா அடிச்சுட்டு ஏறுறானுங்க, பீடி ஒரு மாதிரி ஊத்துறானுங்க, அவனுங்க எதுவுமே பண்ண முடியல.
வண்டியிலே வரானுங்க, வண்டியிலே வந்துட்டு இங்கே வந்து எங்ககிட்ட தகராறு பண்ண லாஸ்ட் சிங்கல்ல
நீ டிப்போ விட்டு வெளியே வந்தால் நீ எப்படி போகிறேன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறானுங்க. இப்போ ஃபுல்லாக வாய் இந்த கால்லாம் அடிபட்டுச்சு. இதுக்கப்புறம் நான் எப்படி டியூட்டி போய் டியூட்டி செய்ய முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம்.
போலீஸ் தரப்புல ஏதாவது வந்தாங்களாமா?
மிஷனுக்கு யார் இது? வந்தாங்க.
சார் போலீஸ் சார்பில் வந்தாங்க சார், சிசிடிவி இருக்குது, சிசிடிவி பார்த்தாலே தெரியும் சார். இங்கே இருக்கிறவங்களை கேட்டாலும் யாரும் சொல்ல மாட்றாங்க.
அது இங்கே உள்ள பசங்க ஏதாவது தெரியுமா?
எங்களுக்கு தெரியாது சார். அது நாங்கள் டியூட்டி முடிச்சுட்டு வரோம். இந்த இடத்துல யார் இருக்கான்னு எங்களுக்கு தெரியாதுல்ல.
இது ரெகுலராக நடக்குது சார். டியூட்டி முடிச்சுட்டு கடைசி சிங்கிள் மட்டும் ஒரு 10 மணிக்கு மேலே ஆனாலுமே அங்கங்கே குடி போதையில் தான் ஏறுறாங்க. ஃபுல்லாக தகராறு தான், வேண்ட்டே தகராறு. நானே 2-3 வீடியோ வச்சுருக்கேன், 2-3 வாட்டி தகராறு பண்ண வீடியோவே வச்சுருக்கேன். வேண்ட்டே சண்டை இழுக்கிறாங்க.